ராகுக்குரிய நான்கு பதிமூன்று இருபத்தி ரெண்டு முப்பத்தி ஒன்று இந்த தேதிகளில் பிறந்த அனைவருமே வந்து லைஃப்ல துரிதமாக முன்னேறக்கூடிய ஒரு ஆற்றல் படைத்தவர்களாக இருப்பாங்க. இப்போ உங்களுடைய பிறந்த தேதி என்னவாக இருக்கும் அப்படிங்கிறத தெரிந்து கொண்டு அதற்குரிய பிளஸ் அண்ட் மைனஸை நீங்களே தெரிஞ்சு வச்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு அது யூஸ்ஃபுல்லா இருக்கும். பொது வாழ்க்கையில இவங்க ஈடுபடும் பொழுது அவர்களுடைய சக்சஸ்ங்கிறது வந்து மிக பிரம்மாண்டமானதாக இருக்கும். இன்றைக்கு இருக்கக்கூடிய இளைஞர்களுடைய ஐக்கானா இருக்கக்கூடியவர் விஜய் அவர்கள். இன்றைக்கு வந்து அவர் பொது வாழ்க்கைக்கும் வந்துட்டாரு, அதுல அவர் வெற்றியும் பெறுவாரு, அதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. காரணம் அவருடைய பிறந்த தேதி இருபத்தி ரெண்டு. ஸோ ஒரு நல்ல ஒரு வளர்ச்சி பெற்று மக்கள் மத்தியில என்னைக்கும் செல்வாக்கு இருக்கக்கூடிய தலைவர்களாக இருக்கக்கூடிய ஆற்றல் உங்களுக்கு இருக்கிறதுனால பக்தி கஃபே நேயர்களுக்கு எண்ணியல் நிபுணர் சதீஷ் ராவின் வணக்கங்கள். இனிமேல் நம்ம சேனல்ல எண்கணித ரீதியான நிறைய சுவாரஸ்யமான பதிவுகள் வரப்போகுது. தொடர்ந்து பாருங்க, ஆதரவு தாங்க. முக்கியமாக நம்ம பக்தி கஃபே நேயர்களுக்காகவே நான் இலவச பொது பலன்களும் தருவதா இருக்கேன். அதை பற்றின டீட்டெயிலாம் இந்த ப்ரோக்ராமோடைய எண்டில் வரும். குறிப்பாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த பகுதியில் இது ஒரு தொடர் பகுதியாக இருக்க போகுது. நீங்கள் அடுத்தடுத்து நிறைய தகவல்கள் இதன் மூலமாக தெரிந்து கொள்ளலாம். ஒவ்வொரு பிறப்பு தேதிக்கும் அவரவர்களுக்குரிய குணாதிசயங்கள், அவரவர்களுக்குரிய சாதக பாதகங்கள் அப்படிங்கிறது இருக்கும். அதை பற்றி நம்ம தெரிஞ்சு வச்சிருந்தோம்னா நம்ம ஈஸியாக லைஃப்ல வந்து ஜெயிச்சிடலாம். இப்போ உங்களுடைய பிறந்த தேதி என்னவாக இருக்கும் அப்படிங்கிறத தெரிந்து கொண்டு அதற்குரிய ப்ளஸ் அண்ட் மைனஸை நீங்களே தெரிஞ்சு வச்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படிங்கிற அர்த்தத்தில் இப்போ இந்த ப்ரோக்ராம் வந்து நான் வழங்க போகிறேன். முழுமையாக பாருங்க, பயன்பெறுங்க. ராகுக்குரிய நான்கு பதிமூன்று இருபத்தி ரெண்டு முப்பத்தி ஒன்று இந்த தேதிகளில் பிறந்த அனைவருமே வந்து லைஃப்ல துரிதமாக முன்னேறக்கூடிய ஒரு ஆற்றல் படைத்தவர்களாக இருப்பாங்க. பேச்சு நாவன்மைங்கிறது ரொம்ப அதிகமாக இருக்கும். யார் எது சொன்னாலுமே பளிச்சுன்னு ஒரு கவுண்டர் அட்டாக்குங்கிறத வந்து இவங்க கொடுப்பாங்க. அடிப்படையிலேயே அவங்களுக்கு வந்து அந்த ஒரு பிரசன்ஸ் ஆஃப் மைண்டுங்கிறது நன்றாகவே இருக்கும். ரொம்ப சுறுசுறுப்பானவர்களாகவும் இவங்க இருப்பாங்க. சில நேரங்களில் இவர்களுடைய எனர்ஜி வந்து மற்றவர்களால் பார்த்து பொறாமைப்படக்கூடிய அளவுக்கு இருக்கும். அதே மாதிரி பொது வாழ்க்கையில இவங்க ஈடுபடும் பொழுது அவர்களுடைய சக்சஸ்ங்கிறது வந்து ஒரு மிக பிரம்மாண்டமானதாக இருக்கும். நம்மளால யோசிச்சு கூட பார்க்கவே முடியாது, எப்படி தனி நபராக இதை இவர் சாதித்தார் அப்படின்னு சொல்லிட்டு. உதாரணத்திற்கு சொல்லணும்னா, இன்னைக்கு நம்ம இந்திய தேசத்தின் ஒட்டுமொத்த பாரத பிரதமர் வந்து பிஜேபிங்கிற கட்சியை சேர்ந்தவராக இருக்காருன்னா, நம்ம இந்தியாவுடைய தலைநகரம் இது டெல்லி. அந்த டெல்லியின் முதலமைச்சராக இருப்பவர் வேறொரு கட்சியை சேர்ந்தவராக இருக்கிறார். அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்களை பற்றி தான் சொல்லிட்டு இருக்கேன். அவர் ஒரு நான்காம் எண்காரர். எப்படி வந்து அவ்வளோ பெரிய ஒரு பெரிய இந்திய தேசத்துக்கே ஒரு தலைவர், ஆனா அந்த கட்சியை வரவிடாம ஒருத்தர் முதலமைச்சராக இங்கே உட்கார்ந்துருக்காருங்கிறது எவ்வளோ பெரிய விஷயம் பாருங்க. இன்றைக்கு இருக்கக்கூடிய இளைஞர்களுடைய ஐக்கானா இருக்கக்கூடியவர் விஜய் அவர்கள். இன்றைக்கு வந்து அவர் பொது வாழ்க்கைக்கும் வந்துட்டாரு. அதுல அவர் வெற்றியும் பெறுவார். அதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. காரணம் அவருடைய பிறந்த தேதி இருபத்தி ரெண்டு. அதே போல அந்த சுறுசுறுப்பு, அந்த எனர்ஜி பார்த்தீங்கன்னா வந்து பயங்கர மாசா இருக்கும், ரொம்ப நன்றாக இருக்கும். இந்த நான்காம் எண்காரர்களுடைய பிளஸ் தாண்டி மைனஸ் அப்படிங்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா, சில நேரங்களில் ரொம்ப வந்து ஒரு அவசர முடிவுகளை அவங்க எடுப்பாங்க. அது அவங்களுக்கு கை கொடுக்காம போயிடும். அதே மாதிரி தான் வைத்தது தான் சட்டம் அப்படிங்கக்கூடிய பிடிவாத குணமும் இவங்களுக்கு இருந்திருக்குது. லைஃப்ல வந்து நம்ம நிறைய வரலாற்று சுவடுகளை எடுத்து பார்க்கும் பொழுது பார்க்க முடியும். பிடல் காஸ்ட்ரோ அவர்கள் நான்காம் எண்காரர் தான். அவருடைய நெருங்கிய நண்பரான செகுவேரா அவர்களும் நான்காம் எண்காரர் தான். செகுவேரா அவர்கள் வந்து தான் எடுத்துக்கொண்ட கொள்கையில் மிகவும் பிடிவாதம் மிக்கவராக இருந்தார். அதனாலேயே சில நேரங்களில் வந்து அவர் அப்ரோச் பண்றதுங்கிறதே மற்றவர்களால் முடியாத காரியமாக இருந்தது. ஒரு அதுக்கான விளைவுகளையும் சந்தித்தார் அப்படின்னு சொன்னாலுமே கூட மக்களுக்காகவே வாழக்கூடிய நபர்கள் நீங்க. ஸோ நீங்க வந்து ஒரு முடிவுகளை எடுக்கும் பொழுது அனைவரையும் அனுசரித்து ஒரு சில நேரங்களில் நீங்கள் வந்து மற்றவர்களுடைய நலனை கருதி ஃப்ளெக்சிபிளாக நீங்கள் போகும் பொழுது உங்களுக்கான புகழ் அப்படிங்கிறது வந்து பெரிய அளவுக்கு உயருங்க. அதற்கு வந்து ஒரு நெவர் எண்டிங்காக இருக்கும். ஸோ ஒரு நல்ல ஒரு வளர்ச்சி பெற்று மக்கள் மத்தியில் என்னைக்கும் செல்வாக்கு இருக்கக்கூடிய தலைவர்களாக இருக்கக்கூடிய ஆற்றல் உங்களுக்கு இருக்கிறதுனால ரொம்ப அவசர முடிவுகளையும் பிடிவாத குணங்களையும் மட்டும் நீங்கள் கவனத்தில் கொண்டீர்கள் என்றால் நிச்சயம் வந்து உங்களுடைய புகழ் வந்து மங்காத ஒளியோட இருக்கும் அப்படிங்கிறத நான் சொல்லிக்கிறேன். இவ்வளோ நேரம் நீங்க சுவாரஸ்யமான இந்த பதிவை பார்த்திருப்பீங்க. இதை முக்கியமா நீங்க லைஃப்ல அப்ளை பண்ணுங்க. உங்களுக்கான சாதகத்தை எப்படி பயன்படுத்துவது, பாதகத்தை எப்படி குறைப்பது அப்படிங்கிறத பத்தி நீங்க அனலைஸ் பண்ணிட்டு செயல்படுங்க. வெற்றி உங்களுக்கே. நான் ஏற்கனவே சொன்னது மாதிரி உங்களுக்கான இலவச பொது பலன்கள் நான் வழங்குவதாக இருக்கேன். அதற்கு உங்களுடைய பிறந்த தேதி, உங்களுடைய பெயர், இது இரண்டு தகவலையும் கீழே தெரிகிற என்னுடைய வாட்ஸ்அப் எண்ணிற்கு நீங்க அனுப்பணும். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஸ்கிரீன்ஷாட்டோட அனுப்புங்க. அப்போ உங்களுக்கான பதிலை மூன்று நாட்களுக்குள்ளார நான் அனுப்பிச்சு வைக்கிறேன். கண்டிப்பாக இது வந்து உங்களுக்கு உபயோகமாக இருக்கும். ஏன்னா உங்களுடைய பெயர் எந்த அளவுக்கு உங்களுக்கு பொருந்தி இருக்கு, பொருந்தலை அப்படிங்கிற தகவல்கள் வரைக்கும் நான் சொல்வதாக இருக்கேன். அப்படி பொருந்தலைன்னா என்ன பண்ணணும் அப்படிங்கிற டீட்டெயில்ஸுமே அதில் இருக்கும். அதை பார்த்து பயன்பெறலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அந்த ஸ்கிரீன்ஷாட்டோட இந்த டீட்டெயில் அனுப்பிச்சு விடுங்க. வியாபாரம் பண்ணுபவர்கள் உங்கள் வியாபார பெயரையும் அனுப்பலாம். குழந்தைக்கு பெயர் வைத்திருந்தவர்கள் குழந்தையுடைய பெயரோட இந்த தகவல்களை எனக்கு அனுப்பி உங்களுக்கான இலவச பொது பலன்களை பெறலாம். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிட்டு Bakthi Cafe Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.